Kartoon Kangaroo வணக்கம் என் அன்பான அழகான சந்தாதாரர்களே. இப்போது நான் நேரக்கடக்காரனின் மகளின் கதை ஒன்றை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது கார்ட்டூன் கந்தர்வால் நேரத்தின் வழியாக ஒரு மாயாஜால பயணம். ஒரு சுவாரஸ்யமான சாகசத்திற்கு தயாராகுங்கள்.
ஒரு அழகான கல்லெண்ணிய கிராமத்தில் இளம் ஆரியா காடுகளுக்கு அருகில் விளையாடும் போது ஒரு பழமையான ஜேபு கடிகாரத்தை கண்டுபிடிக்கிறாள். அது விசித்திரமாக திக் திக் செய்கிறது, நீல ஒளியில் மங்கலாக ஒலிக்கிறது. அவருடைய ஆர்வம் அதிகரிக்கிறது.
அவள் தங்கினான்.
அடுத்த நாளில் ஆரியாவின் கதவுக்கு ஒரு மர்மமான உருவம் தோன்றுகிறது. மாஸ்டர் குரோனோஸ், ஒரு நேரக் கணக்காரன்.
இளம் பெண்மணி, உங்களிடம் எனக்கு சொந்தமான ஒரு பொருள் இருக்கிறது என்று நம்புகிறேன். ஒரு ஜேபிள் கடிகாரம்.
இது என்ன?
நான் காடிபனின் கண்டுபிடித்தேன்.
உண்மையில் இது ஒரு சக்தி வாய்ந்த பொருள். உங்கள் கண்களின் ஆர்வத்தின் ஒரு மின்னல் தெரிகிறது. அது பற்றிய ரகசியங்களை கற்றுக்கொள்ள நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீர்களா?
ஆரியா சுழலும் கியர்களால் ஒளி வீசும் மணிக்கட்டைகள் மற்றும் மிதக்கும் கடிகாரங்களால் நிரம்பிய ஒரு மந்திரமயமான வேலைக்கூடத்தில் அடி எடுத்து வைக்கிறாள். மாஸ்டர் குரோனோஸ் நேரம் உலகத்தை எப்படி உருவாக்குகிறது மற்றும் அதன் சமநிலையை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்பதை கூறுகிறார்.
இது நேரத்தின் இதயம். ஒவ்வொரு டிக், ஒவ்வொரு டாக் வாழ்வியன் அடிப்படையை உருவாக்குகிறது.
இது அற்புதம்.
மாஸ்டர் குரோனோஸ் ஆரியாவுக்கு ஜேபு கடிகாரத்தை கட்டுப்படுத்த கற்பிக்கிறார். நேரத்தை மெதுவாக நிறுத்தி மற்றும் திருப்பி செல்ல சிறிய பாதுகாப்பான அளவுகளில்.
உங்கள் மனதை மையமாக்குங்கள் ஆரியா. கடிகாரத்தின் உள்ளே நேரத்தின் ஓட்டத்தை உணருங்கள். முதலின் மென்மையான மாற்றங்கள்.
நான் இதை சீக்கிரம் நினைக்கிறேன்.
நேரம் ஒரு விளையாட்டு அல்ல ஆரியா. ஒரு சிறிய தவறு கூட அழிவான விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஒரு ஒற்றை அலை எப்போதும் ஒரு பெரும் அலைவாக மாறலாம்.
எதிர்க்க முடியாமல் ஆரியா கடிகாரத்தை தனியாக சோதிக்கிறாள். தனது கிராமத்திற்காக ஒரு நேரச் சுற்றத்தை உருவாக்குகிறாள். நாள் முடிவில்லாமல் மீண்டும் மீண்டும் வருகிறது. மக்கள் கவலையில் இருக்கிறார்கள். ஆரியா மாஸ்டர் குரோனோஸுக்கு ஒப்புக்கொள்கிறாள். அவர் நேரப்பிளவுகளை சரிசெய்ய உதவுகிறார். அவர்கள் கிராமத்தின் கடிகார கோபுரத்தை ஒருங்கிணைத்து நேரத்தின் ஓட்டத்தை மீட்டமைக்கிறார்கள்.
மாஸ்டர் குரோனோஸ், நான் மிகவும் மன்னிக்கவும், நான் அப்படி நினைக்கவில்லை.
சரிதான் ஆரியா. தவறுகள் தான் நாம் கற்றுக்கொள்ளும் வழி. இப்போது நாம் ஒன்றாக சமநிலையை மீட்டமைக்கலாம்.
அவர்கள் வேலை செய்யும் போது கால குழப்பத்தால் உருவான ஒரு நிழலான உருவம் அவர்களை இடையூறு செய்ய வருகிறான். ஆரியா அவரை எதிர்கொள்ள தனது பயத்தை கடந்து செல்ல வேண்டும்.
நிழல் அழிக்கப்பட்ட பிறகு கடிகாரம் மத்தியராத்திரியில் அடிக்கிறது, நேரத்தின் சமநிலையை மீட்டமைக்கிறது. கிராமத்தினர் புதிய நாளுக்கு விழிக்கிறார்கள், நிகழ்வுகளை அறியாமல்.
நீங்கள் துடிச்சனை காட்டினீர்கள் ஆரியா. தயாராக. கடிகாரம் உன்னுடையது. நேரத்தின் ஓட்டத்தை பாதுகாக்கவும்.
மாஸ்டர் குரோனோஸ் ஆரியாவை நேரக்காப்பாளர் என அறிவிக்கிறார். எதிர்கால தலைமுறைகளுக்காக நேரத்தின் ஓட்டத்தை பாதுகாக்க கடிகாரத்தை அவருக்கு ஒப்படைக்கிறார்.
வணக்கம். கதை பிடித்ததா? எடுத்திருந்தால் உங்களுக்கு சிறிய லைக் பட்டனை அழுத்த. நாங்கள் கேட்க கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றீர்கள்? தில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். இந்த கதையின் நெறிமுறை: நேரம் நாசமாகி இருக்கிறது. புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள், ஏனெனில் சிறிய செயல்களும் அலைகளை உருவாக்கலாம். அப்படி என்றால் இந்த நெறிமுறையை உங்கள் வாழ்க்கையில் எப்படி கொண்டு வரலாம்? உங்கள் எண்ணங்களை எங்களுக்கு மகிழ்ச்சி.